மதுரை பாண்டி முனி ஒத்த காலு ஒரு காலு நொண்டியான் நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடடி வரோம் அந்த கலிசேரி காளி முனி ஐயா ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலத்தில் இந்த தோரைமான் கிராமத்தில் முன்னோர்கள் கண்டெடுத்து அந்த சாமி ஊராக வீரம் குறையாமல் மக்களை காக்குதா இன்னைக்கு தெரிஞ்சு போகும் அதே மாதிரி ஆம்பளை பயிலுக்கு வைஜான ஆளுகளை ஆடுனா போய் புடி சாச்சு போட்டு கூட கொடு பொம்பளை பக்கம் போனேன்னு பொம்பளை பிள்ளை இங்கே ஆடுதுனா அங்கே தான்டா போகிறேன் ஒரு ஊரில் பார்த்தா முந்நூற்றம்பது பேர் அமுக்கிட்டே அவர் பிள்ளை ஒரு அம்பலத்தை கூப்பிடுறேன் அவர் தான் முதல் விழுந்தவர் அப்புறம் அவரை தூக்கி சட்டிகிட்டுலாம் உருவி என்ன சாமி வந்துச்சா லேடிஸ் ஃபோனு இருந்தால் ஜென்ஸ் ஃபோனாக இருந்தாலும் போனை காணாமல் சொல்கிறா என்ன வெட்டுறா ஒரு செல் போனா காணாமல் சாமி அழைக்கவே வெளில போனா காணா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொளுத்தா காணாம குத்தியை காணா புண்டாட்டியை காணா எல்லாத்தையும் தேடி வா நான் கிரேமா சாமி அழைக்க போகிறேன் ஆற சுந்தரம் சார் போய் இந்த ஃபோனு சாமி வரப்போகுது தம்பி கேமராமேன் வேல்ராஜ் பெரிய வேல்ராஜ் கேமரா மேர்தான் உட்காந்துருப்பாங்க முண்டை உளுந்த படைக்க அடிச்சிக்கிட்டே இருப்பாங்க காலையில் கேமரா இது பண்ணிட்டு ஒருத்தையும் ஸ்டாண்டை பார்த்து நின்று மற்றெல்லாம் போக சொல்லார் எல்லா பேரும் கேமரா தூக்கிக்கிட்டு அப்புறம் சேர்லேருந்து தூக்கி விட்டேன் மளிக்கட்டை எரிஞ்சு வச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் தூக்கி விட்டாங்க வெறும் செருப்பாக எடுத்துருச்சு

சிவகங்கை எல்லைய விட்டு நாங்க அக்கா தங்களை காமாடு தளமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ அடந்த முடி அழகா என் மதுரே என் தாலிய நிறைச்சவ இந்த ஏரியாவில் நீ தரும முடினு பேர் வாங்கணும் அப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பால எனக்கு போட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா குத்த வச்சது மதுரை மேல மடக்க மாயா இலை பாண்டி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம் தங்கி நம்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ ஏல மக்களை காப்பாத்த நீ தாமத செட கருப்பாயுரணி அந்த கரும்பாயுரணிய விட்டு உன் தங்கச்சி மாறி என் மன கூட்டி கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டல நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி திரி குட்டிக்கு தண்ணி வச்சா எ கருப்பு முடா விச்சரும் வா ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா என் பதினெட்டாம் படி ஆறுவா அலறமுடாவோ முடா வா அந்த மலையாளன் ஆட்டில அங்கே பேரு சொல்ல பிள்ளை இல்லடா உன்னைய வச்சு வளர்த்த மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலட்ட ஆட்டு தண்ணியில வந்த சாமி உனக்கு பதினெட்டு லாடர்களை நீ படிக்கட்டாக்குனாலதான் உனக்கு பதினெட்டு அப்படியாட்டா எந்திரா கச்ச கணக்கு தான் என் கருப்பு பாட்டைங்க கட்டி விளையாண்ட கச்ச கணக்கு தான் இல்லை நீ ஆடுன பிறம்ப பேக்கரயான் தின்னு நீ ரோஜாக்கார தங்கமுடா நீ ஆயிரம் பாட்டுல சாராய எப்பேம் பாண்டி முனிக்கு அடினாக்கு பத்தாதுடா மூவாயிரம் பாட்டினு சாராய ஹாய் என் ஜீம பாண்டி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா களிசரி நல்ல கம்மாயா ஹாய் நாம் பிறந்த களிசரி நல்ல கம்மாயா அங்கே அந்த அலறதுடா உடம்பு சத்தம் கேட்குதுடா என் கலிகரி காளி முனி கொஞ்ச நேரம் இந்த மேலே தெருவில் உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இங்க நீதி தவறலடாஹா இந்த மக்கள் அந்த சாமி காக்குது என்று சொல்லி கொஞ்ச நேர நீந்திரி தங்க நல்லே முடிய சாமி முடிய அம்மா அடிச்சா சாமி வந்தது நல்லது விடு எந்த குறையும் வராது எல்லாத்துக்கும் தெய்வம் இருக்கும் சும்மா சாமி அழைக்கல நாங்கள் பரம்பரை கூட ஆரம்பத்திலே ஆரம்பத்துலேயே சொன்னேன் ஆடாத சாமியும் கல்சரி உடம்பரைத்தான் நான் கூப்பிட்டேன் ஆடும் அறுநூறு வருஷம் அது கட்டடையுமே கிடையாது மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் பத்தலை அதனால இந்த மக்கள் எல்லாம் என் காலி சேர்ந்து எல்லா சாமியும் காக்கிறோமே காத்தேன்